வணக்கம், welcome to N C S Fashion. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது பாத்தீங்கன்னா இன்னிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து நாட்கள் தையல் பயிற்சி வகுப்பு தொடங்க உள்ளதுன்னு நான் நேத்து நேத்து வீடியோல வந்து போட்டிருப்பேன். இன்னைக்கு முதல் நாள் வீடியோ. முதல் நாள் வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சாரி ஓரம் வந்து எப்படி கட் பண்றது, எப்படி ஸ்டிச் பண்றது, பிளவுஸோட அளவு வந்து எப்படி எடுக்கிறது, பிளவுஸோட அளவெல்லாம் எடுத்து நம்ம வந்து தனியாக செப்பரேட்டா எழுதி வச்சுக்கணும். பிளவுஸோட அளவு எப்படி எடுக்கிறது, அந்த பிளவுஸோட அளவு வச்சு நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் போட்டு வச்சுக்கணும். அந்த பேட்டர்ன் எப்படி போடுறதுன்னு இன்னைக்கெல்லாம் வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, ஒரு புடவை. இது வந்து சாதாரண வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாதாரண ஒரு புல்வாயில ரெகுலரா கட்டுறது வந்து புல்வாயில் புடவை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிகினருக்கு வந்து இது வந்து எப்படி கட் பண்ணா, இது பாத்தீங்கன்னா இது பிளவுஸு. இது வந்து பாத்தீங்கன்னா இது பிளவுஸ் பிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பிளவுஸுங்களா. நம்மளுக்கு இந்த அளவு இந்த அளவுக்கு இந்த பிளவுஸ்க்கு இந்த பக்கம் வேணும், இது வந்து சேரீ வேணும். இப்போ இது கட் பண்ணணும். இது வந்து இப்படி கட் பண்ணும் போது என்ன பண்ணுங்க, இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிராஸா வருது. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா, இங்க வந்து லைட்டா வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த இடத்த வந்து கீறி விட்டுறணும். கீறி விட்டுட்டு இங்க பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்க பாருங்க இப்படி நம்மளுக்கு நூல் இருக்கு தெரியுது பாத்தீங்களா. இப்படி ஒரு ரெண்டு நூல் வச்சுக்கோங்க. இப்படி இந்த ரெண்டு நூல் வச்சு இப்படி வந்து உருவணும். பாத்தீங்களா பாத்தீங்களா எவ்வளோ ஒரு கிராஸா வருது பாத்தீங்களா. பாருங்க, இப்படி வந்து உருவி எடுக்கணும். இந்த பொறுமையா உருவி விடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி புல்வாயில் சிந்தட்டிக் புடவையெல்லாம் வந்து பாத்தீங்களா நம்மளுக்கு வந்து கிராஸாகவே தான் இருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு நூல் வச்சு உருவி எடுத்தீங்களா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சாரி ஓரம் அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் வந்து உருவி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு விடுங்க. ரொம்ப இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நூல் கட்டாயிரும், லைன் வந்து உட்கார தெரியாது. பாருங்க, கடைசி வரைக்கும் இழுத்துட்டு இந்த நூலை வந்து நம்ம இழுத்துட்டோம். இப்போ பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு பாருங்க, இப்போ பாரு பாருங்க கோடு போட்ட மாதிரி பார்த்தீங்களா. அதான் ஒரு கோடு போட்ட மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்களா லைன் தெரிஞ்சு தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இந்த அளவு வச்சு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இதே வந்து மார்ஜினாக வச்சு நம்ம வந்து இப்போ கட் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, ப்ளவுஸ் சைடு பக்கம் வந்து தனியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸ் தைக்கிறப்ப இது ப்ளவுஸ் கட்டிங்கில் இது பார்த்துக்கலாம். இது தனியாக வச்சுட்டு ஒரு சைடு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இன்னொரு சைடு, இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெத்தட், இந்த மாதிரி வந்து நூல் இழுத்து கட் பண்ணுறது ஒரு மெத்தடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மெத்தட் நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா புடவே வீணாக போயிடும். சேம் பாருங்க, இப்படி கீறி விட்டுட்டு சரிங்களா, இப்படி நேக்காக பிடிச்சி இழுக்கணும். ரொம்ப இதாக பிடிச்சி இழுத்தீங்களா அதுக்கப்புறம் புடவே வீணாயிரும். பாருங்க, இப்படி ஒரு இழுத்துட்டோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து இவ்வளோ துணி வந்து இது வேஸ்ட் ஆயிருந்துக்கல. ப்ளவுஸ் தைக்கும் போது இது நம்மள வந்து கைக்கு பட்டிக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சைடு பாருங்க, இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்களா கிழிச்சது, இது வந்து கிழிச்ச சைடு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூல் உருவி கட் பண்ண சைடு. ரெண்டும் சேம் நம்மளுக்கு ஒரே நேராக தான் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் பிகினராக இருக்கவங்க வந்து இந்த இந்த இது மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நல்லா ட்ரைனிங் ஆனதுக்கப்புறம் அந்த மாதிரி கிழிக்கிற மெத்தடை பார்க்கலாம். இதை வந்து நம்ம வந்து எப்படி ஓரம் தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து saree cut பண்ணுறேன்னா இப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து saree வந்து எடுத்து பாருங்க, எந்த பக்கம் லைட்டு டார்க்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லைட்டாக இருக்கு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணோம், லைட்டாக இருக்கிற பக்கம் மடிச்சுதான் இப்படி வந்து உள் பக்கம் இப்படி மடிச்சு இப்படி வந்து தைக்கணும். பாருங்க, இப்படி மடிச்சு ஸ்டிச்சஸ் சொல்கிறோம். நான் வந்து நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணும்னால நான் வந்து வேற போட்டிருக்கேன், மேட்சிங் நூல் போடல. அப்புறம் கமெண்ட்ஸில் வந்து மே மேட்சிங் நூலே போடாமல் தைச்சிங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவீங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் தெரியணும், அதனால தெரியணுன்றதுக்காக தான் வந்து நான் வேற நூல் போட்டு நான் வந்து தைச்சு அடிச்சு காமிச்சிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி ஓரமாக தான் இப்படி ஸ்டிச்சஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இந்த மாதிரி வளைஞ்சு கிழிஞ்சு போகும், அது பரவாயில்ல. நீங்க வந்து எதுவுமே பயந்துக்க வேணாம், ஐயோ ஸ்டிச்சஸ் சரியா வரலையே அப்படின்னு. இந்த மாதிரி மடிச்சு பொறுமையா ஸ்டிச்சஸ் விடுங்க. பொறுமையா மடிச்சு ஸ்டிச்சஸ் விடுங்க. இப்படி பாருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இல்லை ஓரம் அடிக்கிறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்களா? ஸ்டிச்சஸ் பார்த்தீங்களா எப்படி வந்துருக்கு? இந்த மாதிரி பாருங்க. ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்து போட்டு இந்த மாதிரி நீட்டாக சுருக்கம் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுற்றளவு தான் எடுக்கிறோம். சுற்றளவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கில இருந்து இந்த அக்கில் வரைக்கும் தான் வந்து நம்ம வந்து மா எடுக்க போகிறோம். பாருங்க, இது வந்து நம்மளுக்கு பதினேழு வருது, பதினேழு இன்ச்சு. இது வந்து ஒரு சீட் வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம மார்க் பண்ணி எழுதிக்கலாம். சுற்றளவு வந்து பதினேழு இன்ச்சு, ஹைட்டு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பதிமூணு இன்ச்சு இருக்கு. உயரம் பதிமூணு இன்ச்சு. முன் உயரம். இது வந்து இவங்களுக்கு வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. முந்நூறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட்டோட வச்சுக்கலாம். ஒன்பதரை இன்ச்சு வருது. நம்மளுக்கு இந்த மூணு அளவே போதும். இந்த மூணு அளவே நம்மளுக்கு வந்து போதுமானது. மீதில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதனால இந்த மூணு அளவு மட்டும் எடுத்து நீங்கள் இந்த மூணோட அளவு மட்டும் எடுத்து இந்த மாதிரி வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மூணு அளவே நம்மளுக்கு போதுமானது. சும்மா கச்ச கச்ச கச்சன்னு எல்லா அளவும் வந்து நம்ம அளந்துக்க வேண்டியதில்லை. எல்லாத்துக்குமே ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா எப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோ நீங்கள் வரும்போது கட் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ அளவு எழுதி வச்சிருக்கோமா. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட் வாங்கிக்கோங்க. சார்ட் வாங்கிட்டு இதுல வந்து நம்ம பேட்டர்ன் போட்டு வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து பிளவுஸ் தைக்க பழகுற வரைக்கும் இந்த நம்மளுக்கு வந்து இந்த சார்ட் தேவை. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு வச்சு நம்ம இப்போ ஹைட் ஃபர்ஸ்ட் வந்து ஹைட் மார்க் பண்றோம். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட் வந்து பதிமூணு இன்ச் இருக்குங்களா. கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு.
ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மேலே பதிமூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு ஹைட் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு பதிமூணு இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிட்டு ஸ்டிச்சஸ்க்கு வந்து நம்ம மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம், அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு மொத்தம் பதிமூன்று இன்ச்சு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது கீழே ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு கோடு போட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு வந்து நம்மளுக்கு வந்து பதினேழு இன்ச்சு இருக்கு. பதினேழு வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டரை இன்ச்சு வருது. எட்டரை இன்ச்சுக்கு வந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். எட்டரை இன்ச்சுக்கு இங்கே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஷோல்டரை மார்க் பண்ண போகிறோம். இந்த ஷோல்டரை மார்க் பண்ணும்போது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி கட்டி கொக்கி வச்சிருக்கிற பகுதி லெஃப்ட் சைடு எடுத்து இந்த ஷோல்டர் வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி ஷோல்டரை வந்து இந்த மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பிசுறு இருக்கு உள்ளார, அளவுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு அடையாளம் தெரியறதுக்கோசரம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்பதான் கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். இப்படி வைக்கிறோம், இப்படி ஷோல்டரை வைக்கிறோம். இப்படி ஷோல்டரை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்படி ஷோல்டரை வைக்கும் போது நம்மளுக்கு கீழே வந்து பாருங்கடா பார்த்தீங்களா இந்த கொக்கி பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொக்கி பகுதி வந்து இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு இங்கே கேப் விட்டு வைங்க. கேப் விட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்கன்னா இங்கே மேலே வந்து நம்ம ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கோம், அதனால தான் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேப்பே விட்றோம். இல்லை உங்களுக்கு இன்னொரு கோடு கூட போட்டுக்கலாம், அடையாளம் தெரியுதுக்கோசரம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பைப்பிங் இருக்குது, அதனால நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் விட வேண்டியதில்லை. பைப்பிங் இல்லாமல் அவங்க வந்து ஃபோல்டு பண்ணி எம்மிங் பண்ணியிருந்தாங்களா இங்கே நம்மளுக்கு பிசுறு வேணும்னா எக்ஸ்ட்ரா விடுவோம். அதனால வந்து இங்கே பைப்பிங் தான் நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லை, சரியாக மார்க் பண்ணிக்கலாம். இங்கே அதே அளவுக்கு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபினிஷிங் அளவு, இங்கே வந்து ஸ்டிச்சிங் அளவு. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் அளவு ஸ்டிச்சிங் சேர்த்து விட்டுடலாம். இப்படி விட்டுட்டு இந்த அவங்களுக்கு வளைவு இதே அந்த வளைவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூர் வளைவாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு இப்படி அகலமாக வளைவு போட்டிருப்பாங்க. அதனால வந்து அவங்களுடைய பிளவுஸ்ல வந்து என்ன வளைவு இருக்கோ அந்த வளைவே ஃபாலோ பண்ணுங்க. இந்த வளைவே இப்படி ஃபாலோ பண்ணி இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
இப்படி மார்க் பண்ணிட்டோமா, இங்க வந்து நம்மளுக்கு இந்த தேவையான அளவு மார்க் பண்ணிட்டோமா. இப்போ ப்ளவுஸ் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம வந்து இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்கு. இந்த ஆறு இன்ச்சு அப்படியே இங்க வைக்கலாம். இந்த ஆறு இன்ச்சு அப்படியே வச்சுட்டோமா. இப்படி வந்து கோடு போட்டு இந்த சைடு வந்து கோடு போட்டு ஒரு எல் டைப். இங்கே பாருங்க, நம்ம ஏற்கனவே எட்டரை இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இந்த சேம் அளவு இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணணும். எட்டரை இன்ச்சுக்கு எட்டரை இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு, ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுறலாம், ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைடில் வந்து பிசுறு வந்து அதிகமாக வேணும்னு கேட்பாங்க, அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ வந்து இந்த இந்த மார்க்கெல்லாம் பண்ணிட்டேன் இல்லைங்களா. இப்போ இந்த மார்க் வச்சுக்கோங்க. இந்த மார்க் பண்ணது இந்த மார்க் இருக்கு இல்லைங்களா. இந்த மார்க்ல இருந்து பாருங்க, இந்த மார்க்ல இருந்து மூணு இன்ச்சு வருதுங்களா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு நடு சென்டர் பாயிண்ட். இங்க ஆறு இன்ச்சு வருதுங்களா, ஆறுல மூணு இன்ச்சு சென்டர் பாயிண்ட். இந்த சென்டர் பாயிண்ட் வச்சு இப்படி வந்து நம்ம வந்து வளைவா வரைஞ்சிக்கலாம். இல்லை எனக்கு வளைவா வரைய வரலைன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வாங்கிட்டீங்களா, இங்க பாருங்க, இப்படி இப்படி வச்சு உங்களுக்கு கரெக்டாக அந்த இது அளவு வரும். பார்த்தீங்களா, இந்த வளைவு கரெக்டாக உட்காருதுங்களா. இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிங்கன்னா இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதனால இப்படி மார்க் பண்ணி வரைய முடியல, இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேல் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது முடிஞ்சிச்சு இல்லைங்களா. இதை ஆம்கோல் வரைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து கீழே இடுப்போட பகுதி, இடுப்பு பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். சேம் இந்த ப்ளவுஸோட முதுகு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டா மடிங்க. ரெண்டா மடிச்சு நம்ம இப்படி இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மார்க் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுடலாம். டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் ஸ்டிச்சஸ்க்கு ஒன்றரை இன்ச்சு.
இது வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டிங் அளவு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது இது வந்து ஃப்ரண்ட் நெக் தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பேக் நெக்கு, பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இல்லை அளவு எடுக்காம இருந்தீங்கன்னா பாருங்க நடு சென்டருக்கு முதுகுல வச்சுக்கோங்க. வச்சு மார்க் பண்ணி இங்கே நம்மளுக்கு ஃபினிஷிங் இருக்குது. இங்கேருந்து மார்க் பண்ணிட்டு இங்கே இடத்துல மார்க் பண்ணிட்டோம்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. மூணு இன்ச்சு இருக்கா, அதே மூணு இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுட்டு இது வந்து ஃப்ரண்ட்டோட அளவு. இந்த ஃப்ரண்ட்டோட அளவு வந்து நம்ம ஃப்ரண்ட் க கட் பண்ணும்போது காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஸ்கேல் வச்சுட்டிங்களா இப்படி வளைவு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பேக் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க பாருங்க உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக் பீஸ் தான் ஃப்ரண்ட் பீஸை வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்க இந்த சார்ட்ல வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கு. அப்படியே சேம் அப்படியே வந்து நம்ம ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி மார்க் பண்ணணும்.
பேக் நமக்கு எந்த வேலையும் இல்லை, பேக் பீஸ் வந்து நமக்கு தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டோட வந்து நம்ம இதை மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதனால வந்து இந்த மார்க் வந்து நமக்கு மதிக்க இந்த அளவுக்கு மார்க் இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக் வரைஞ்சிட்டோம், ஆம் கோடு வரைஞ்சிட்டோம், சைடு அளவு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன் உயரம் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம அளவுல பாருங்க, நம்ம மூணு அளவு எடுத்தோம். ஹைட் ஒன்று, உயரம் ஒன்று எடுத்தோம், முன் உயரம் ஒன்று எடுத்தோம். முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு, அதாவது டாட் பிடிக்கிறது முன் உயரம் எடுத்தோம் பார்த்தீங்களா ஒன்பது இன்ச்சு. இங்கிருந்து நம்மளுக்கு வந்து ஒன்பது இன்ச்சு எடுக்கணும். ஒன்பது இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைட்ல இருந்து பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சுற்றளவு, இந்த சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்குல இருந்து அக்குள் எடுக்கணும் நம்மளுக்கு பதினேழு தான் இருக்கு. இருபதுக்கு மேல போனா ஒரு அளவு, இருபதுக்குள்ள இருந்தா ஒரு அளவு, இருபதுக்கு மேல இருபதுக்குள்ள இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கேப் வந்து ஒரு மூணே முக்கால் தான் இருக்கும். மூணே முக்கால் இன்ச்சு தான் வைக்கணும். அதே இருபதுக்கு மேல போனுச்சுன்னா நாலு இன்ச்சு வைக்கலாம். இருபத்தஞ்சுக்கு மேல போனா நாலே கால், அது உங்களுக்கு அளவு பிளவுஸ் தகுந்த மாதிரி வைக்கலாம். இப்ப இந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோமா, இங்கிருந்து ஒன்பதரை இன்ச்சு, இங்கிருந்து மூணே முக்கால் இன்ச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இங்கிருந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்ச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கானது. இப்போ இந்த ஒரு ஒரு இன்ச்சு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு முக்கோணம் மாதிரி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி போட்டுடலாம். பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு வந்து பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு அளவு மார்க் பண்ணுங்க. ஒன்றரை இன்ச்சு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு லைன் வந்துருச்சு, செவ்வக்கு மாதிரி ஒரு லைன் வந்துருச்சு. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வளைவா வரைஞ்சிக்கணும். வளைவா வரைஞ்சிக்கிட்டு இந்த இந்த மாதிரி வளைவா வரைஞ்சிக்கிட்டு இப்போ இது வந்து கட் பண்ணி எடுக்க போறோம். இப்போ இது கட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் ரெடி ஆயிரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் வந்து பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்களா? இப்போ இது வந்து ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டி இந்த பாருங்க, இந்த வளைவு வந்து மார்க் பண்ணி எடுத்துட்டோம். இந்த வளைவே நம்மளுக்கு இருக்கு. இதுலயே வந்து நம்ம பட்டி எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். அதான் இந்த சென்டர் பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த சென்டர் பகுதி மார்ஜின் வச்சுக்கோங்க. இந்த சென்டர் பகுதி மார்ஜின் வச்சு மூணு இன்ச் மார்க் பண்ணுங்க. மூணு இன்ச் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே இங்கே அளவு ப்ளவுஸோட அளவு வச்சு பேக்கோட அளவு வச்சு நம்ம மார்க் பண்ண அடையாளம் இருக்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு நம்மளுக்கு இது வந்து சைட் பகுதின்னு தெரியறதுக்காக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வளைவு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சும்மா கொஞ்சம் லைட்டாக இப்படி குடஞ்சி விடுங்க. அதிகமாக என்ன கூட இந்த மாதிரி லைட்டாக குடைங்க. பார்த்தீங்கன்னா இது பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பட்டி ஃப்ரண்ட்டு பேக்கு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டைம் வந்து இதாயிரும். பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி பீஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து அளவு எடுத்து எடுத்து கட் பண்ணுறது ஒரு விதம் இருக்கு. அது வந்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல வந்து சொல்றேன். இப்போ வந்து பிளவுஸ் பீஸ், அதாவது இப்போ அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட் பண்றதுன்னு சொல்றேன். பாருங்க எப்படி. இப்போ பாத்தீங்கன்னா இந்த கை, இந்த பிளவுஸ் நீங்க வந்து உங்க நீங்க எந்த பிளவுஸ் தைக்கிறீங்களோ அந்த பிளவுஸோட கை வச்சுக்கோங்க. இந்த கை வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கீழே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருங்க போதும்.
ஆஃப் இன்ச்சுன்றது நீங்கள் ஒன் இன்ச்சே விட்டுருங்க. ஏன்னா ஒன் இன்ச்சு ப்ளைன் ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். ஆஃப் இன்ச்சுன்றது லைனிங் ப்ளவுஸுக்கு. பார்த்தீங்களா, இழுத்து வச்சு சுருக்கு இருக்கும், அதனால வந்து இழுத்து வச்சு இங்கே ஒரு மார்க்கு, ஸ்டிச்சஸுக்கு சேர்ந்து ஒரு ஆறு இன்ச்சு ஒரு மார்க்கு பண்ணிட்டு இப்படி இங்கே இழுத்து ப்ளவுஸ் இப்படி இழுத்து பிடிச்சி இங்கேயும் இழுத்து பிடிச்சிக்கோங்க, இப்படி இழுத்து பிடிங்க, இப்படி இழுத்து பிடிச்சி இந்த இடத்துல ஒரு மார்க்கு, ஒரு ஹாஃப் இன்ச் இங்கே ஒரு மார்க். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இங்கிருந்து பார்த்தீங்களா, இங்கிருந்து இப்படி வளைவா இப்படி வளைவா இங்கே மார்க் பண்ணி வச்சிருங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு எடுத்துக்கோங்க. கீழே வந்து பாருங்க எந்த அளவு இருக்கு, இந்த அளவு இருக்குங்களா, இந்த அளவுக்கு வந்து இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டு. இப்போ ஸ்டிச்சஸ்க்கு வந்து நம்ம ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு இப்போ வந்து இப்படி மார்க் பண்ண பார்த்தீங்களா, இங்கிருந்து நம்ம வந்து குடையறதுக்கு கொஞ்சம் அப்படியே வளைவா இப்போ வந்து நம்ம ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ உள் பகுதியும் இப்போ ரெண்டு பீஸ் வச்சு தான் கட் பண்ணோம். இப்போ குடையும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் வச்சு தான் நம்ம வந்து குடையணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு, பட்டி, ஸ்லீவு. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே எல்லா பீசஸும் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சாரி ஓரம் வந்து எப்படி கட் பண்றது, ரெண்டு விதமான கட் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். கட் பண்றது, ஓரம் அடிக்கிறது எப்படி, பிளவுஸ் அளவு எடுத்து பேட்டர்ன் போடுறது எப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல வந்து நாளைக்கு வந்து ரெண்டாவது நாள் கிளாஸ். அடுத்த நான் வீடியோல இருந்து என்ன பார்க்க போறோம்னா இந்த பேட்டர்னை வச்சு எப்படி பிளவுஸ் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.